வணக்கம். ரிஷபம் ராசிக்கு வாரம் ராசி பலன்கள். இந்த வாரம் ராசியிலேயே சுக்கிரன் பலமாக அமர்ந்துட்டுருக்காரு. அதனால் உடல் ஆரோக்கியம், ராசி என்பது உடலை பற்றியும் மனதை பற்றியும் குறிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால இங்கே சுக்கிரன் ரிஷபத்தில் பலம் பெறாரு. அதனால் உடல் ஆரோக்கியம், அதே போல் மனதளவில் தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் ஆறாம் பாவாதிபதியாகவும் சுக்கிரன் வர்றாரு. கடன், எதிரிகள், அதே போல் வேலை, இந்த ஆறாம் இடம் அவர் பலம் பெறும்போது நல்ல பலனாக வெளிதூரங்களில் வசிப்பவர்களுக்கு வேலை சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதி இந்த வாரத்தில் பத்து பதினொன்று ஆகிய தேதிகளில் சந்திரனால் புதன் பார்க்கப்படுறாரு. அதனால் இங்கே புதன் என்பவர் இரண்டாம் பாவாதிபதி, ஐந்தாம் பாவாதிபதி. இரண்டாம் இடம் என்பது வாக்கு, வருமானம், குடும்பம். ஐந்தாம் இடம் என்பது புத்திரர்கள், அதே போல் உங்களுடைய பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டஸ்தானம். இந்த இரண்டு ஸ்தானாதிபதியும் இங்கே இந்த சந்திரன் இந்த புதனை பார்வை செய்கிறதுனால சிறப்பான ஒரு அமைப்பு. புதா ஆதித்ய யோகம். அந்த வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குடும்ப ரீதியிலும், அதே போல் குழந்தைகளுக்காக பணம் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. எதிர்காலத்திற்காக சிறிதளவாவது பணம் இந்த நாட்களில் சேர்த்து வைப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். இளையவர்களுடைய ஆதரவுகள் உண்டாகும். அதே போல் சந்திராஷ்டம தினம் அப்படின்ட்டு நாம் பார்க்கும்போது ஒன்பது பத்து ஆகிய இரண்டு தேதிகளும் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால இந்த நாட்களில் புதிய முயற்சிகளை எதுவும் எடுக்காமல் இருப்பது சிறப்பு. வெளி தூரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் கொஞ்சம் கவனமாக எடுப்பது நன்மை. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒரு தாமதமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அவசரப்பட வேண்டாம். அதே போல் வெளிதூர் வெளி ஊர், வெளிநாடு இது போன்ற அமைப்புகளில் ஒரு புதிய முயற்சி எடுப்பவர்கள் இந்த நாளில் எடுக்காமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த வாரத்தில் இங்கே சூரியன், குரு, சந்திரன் இரண்டாம் இடத்துல சூரியன் குரு இணைவு பெறுறாங்க. நான்காம் அதிபதி குரு சூரியனுடன் இரண்டாம் இடத்துல பலம் பெறுவது சிறப்பான அமைப்பு. அதே போல் வளர்ப்பிறை சந்திரனால இந்த குருவும் சூரியனும் பார்க்கப்படுவது என்பது நான்காம் அதிபதி சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வண்டி வாகனம், வீடு, உடல் ஆரோக்கியம், தாயின் நிலை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே கேதுவுடன் செவ்வாய் இணைகிறார் நான்காம் இடத்துல. இங்கே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி லாபஸ்தானாதிபதி. ஏழாம் இடம் என்பது உங்களுடைய கணவன் மனைவி உறவு, நண்பர்கள். அதே போல் பதினோராம் இடம் என்பது மூத்தவர்கள், லாபஸ்தானம். இங்கே கேதுவுடன் இணைவது அவ்வளவு சிறப்பான அமைப்பில் இல்லாமல் நாலாம் பாவாதிபதி இங்கே குரு, சந்திரன் போன்ற சுபகிரகங்களோட இணைவு பார்வை, இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதனால் வீடு, உடல் ஆரோக்கியம் இது போன்ற அமைப்புகளில் ஒரு பாதிப்பு இருந்தாலும் கூட அது சரி செய்யப்படக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல் வீட்டின் ரீதியில் ஒரு சின்ன சின்ன கவலைகள் இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். பொதுவாக ராசி பலன் என்பது பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி லக்னம், ராசி, நட்சத்திரம், தசாபுத்தி அந்தரத்தின்படியே சுய ஜாதக விளக்கம், அதனுடன் இந்த சந்திரனுடைய நிகழ்வும் பொருந்தி வரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.